அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் பரபரப்பாக ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, T N P S C exam வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதற்கு தமிழக அரசோட கவனக்குறைவு தான் காரணம் அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது குறித்து முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த T N P S C எக்ஸாம்க்காக பாத்தீங்கன்னா சென்னையில மொத்தம் ஏழு சென்டர் வந்து அமைச்சிருக்காங்க. அதுல மூணு சென்டர்ல வந்து இந்த மாதிரி குளறுபடிகள் வந்து நடந்திருக்கு. இந்த எக்ஸாம் எழுதுறவங்க பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் இதுக்கு முன்னாடி சில தேர்வுகள் எழுதி அதுல தேர்வு செய்யப்பட்டு ஒரு பத்தாயிரம் பேர் தான் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு பத்தாயிரம் பேருக்கு கூட தேர்வு மையங்கள் கரெக்டா அமைச்சு ஒரு தேர்வை சரியாக நடத்த முடியாத அளவுக்கு தான் இந்த அரசு இருக்கு அப்படின்றது ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த தேர்வு பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்ப ரத்து செய்யப்படுது அப்படின்னா திரும்ப இந்த தேர்வுகளை வந்து அமைக்க சில நாட்கள் ஆகும். இப்ப எலெக்ஷன் வேற வரப்போகுது அப்படின்னும் போது எலெக்ஷன் வந்து திரும்ப எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் இந்த தேர்வை திரும்ப எழுதும் போது அது மட்டும் இல்லாம எந்த அரசு ஜெயிக்குதோ அந்த அரசு போயிட்டு நிதிநிலை தாக்கல் செய்யணும். அதுக்கப்புறம் தான் திரும்ப பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான ஒரு விஷயத்தவே எடுக்க முடியும். அவ்வளோ நாட்கள் வந்து ஒருத்தவங்க ஒரு மாணவனோட வழியை புரிஞ்சுக்காம இந்த அரசு வந்து இப்படி வீணடிக்கிறது அப்படின்றது ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கனால அனைத்து கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜக மூத்த தலைவர் TamilisaiSoundararajan என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதி பேரு எக்ஸாமுக்கு ஹால் டிக்கெட் கையில வச்சிருக்காங்க, ஆனா எக்ஸாம் சென்டர் இல்ல. சில பேருக்கு எக்ஸாம் சென்டர் இருக்கு, ஆனா ஹால் டிக்கெட் இல்ல. ஒரு தேர்வு மையத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரே தேர்வு மையம் போட்டு வச்சிருக்காங்க. சில பேருக்கு தேர்வு மையமே இல்ல. இந்த மாதிரி பல்வேறு குளறுபடிகள் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் எழுத ஸ்டார்ட்டே பண்ணாம என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. மாணவர்கள் வந்து பல ஊர்கள்ல இருந்து அவங்க இருக்கிற ஒரு ஊர் ஒன்னா இருக்கும், ஆனா ஹால் போட்ட இடம் ஒன்னா இருக்கும். அதுக்காக அங்க இருந்து க மணி ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து இங்க தங்கி அந்த எக்ஸாம் எழுத போகும்போது இப்படி ஆகுது, அவங்களோட கனவு சிதைக்கப்படுது அப்படின்னும் போது தமிழக அரசுக்கு எதிராக மக்களும் பெரிய குற்றச்சாட்டை வந்து இந்த நிகழ்வுல வச்சுட்டு இருக்காங்க. மத்திய அரசு இதே மாதிரி ஒரு நீட் இந்த மாதிரி எக்ஸாம் வந்து வைக்கும் போது அதுல ஒரு சின்ன விஷயங்கள் நடக்கும்போது அதை ஒரு பெரிய விஷயமா பேசுற இந்த திமுக அரசு இந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் பேர் தான் அந்த எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த பத்தாயிரம் பேருக்கு சரியான ஒரு வழியில கொண்டு போய் இந்த எக்ஸாமை நடத்த முடியல அப்படிங்கிறது ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த திமுக அரசு பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க. என்னன்னா அஞ்சரை லட்சம் அரசு பணியிடங்கள் வந்து எங்களோட ஆட்சியில நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனா அது இப்ப வரைக்கும் செய்யப்படல. தேர்வுகள்லையும் இந்த மாதிரி குளறுபடிகள், மாணவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா தேர்வுகள்லயே இப்படி குளறுபடிகள் இருக்கு. திமுக அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகள்ல மாட்டி போறது வருது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த தேர்வு ரிசல்ட்டை நாங்க எப்படி நம்புறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஒரு எக்ஸாமவே ஒழுங்கா நடத்த முடியாதவங்க எங்களோட ரிசல்ட்டை மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்களா? நாங்க எதை நம்பி எங்க வாழ்க்கையை இதுக்கே நாங்க அர்ப்பணிச்சு படிச்சு எழுதி இருக்கும்போது இந்த மாதிரி நாங்க எதையுமே நம்ப முடியல, இந்த அரசு வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எல்லாரும் முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகளை மக்களும் மாணவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா முதலமைச்சர் mk stalin?